வலுப்படான பதில்கள் தான் அவங்களும் கொடுக்குறாங்க.
இல்லை, அதே மாதிரி இப்போ நான் வர்றதுக்கு முன்னாடியே இளைஞனுடைய மாநில துணைத் தலைவர்.
கேள்விகள் கேட்காம இல்லை சார்.
பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய குடும்ப கட்சி கிடையாது, இது அகில இந்திய கட்சி. இன்னைக்கு 350 330 நாடாளுமன்ற உறுப்பினர், 1600 1300 பேர்ட்ட எம்எல்ஏக்கள் உள்ள கட்சி. என்னுடைய பதவி காலமே 3 வருஷம்தான், 5 மாதம் ஓடிருச்சு, இன்னும் 2 வருஷம்தான். ஒரு அகில இந்திய தலைமை நினைச்சா அவங்க கூட்டி தரலாம். ஆனால் இந்த கட்சி யாருக்கும் சாதகமான கட்சி கிடையாது. அதெல்லாம் இது வந்து அவருக்கு பொறுப்பு கொடுத்தனால எனக்கு வந்திருக்குன்னு சொல்ல வேண்டிய கருத்து அது சரியா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க அதை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி கேள்விகள் வைக்கும் போதுதான் அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா விளையாட்டுத்துறையை சார்ந்த ஒரு பதவிக்கு நேரடியாக எப்படி வருகிறார், அவர் வந்து விளையாட்டு வீரரா முன்னாள் விளையாட்டு வீரராங்கிற கேள்வியெல்லாம் திமுக தரப்புல இருக்கிறார். அரசியல் ரீதியா இல்லாம கூட அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த நாட்டுல அதிக பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விளையாட்டுல பிசிசிஐல ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படுது, இவ்வளவு நாள் கிரிக்கெட் விளையாடியவரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான்.
இப்ப தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவருடைய மகன் எதுல இருக்காரு? கிரிக்கெட் விளையாட்டு வாரியத்தில் இருக்காரா இல்லையா?
Subject will be deviated.
ஓகேவா?
Okay.
வாங்க.